சேர்ந்த நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு சந்தித்து ஆலோசனை கூட்டம் நடத்தினார். வேற ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
ஜெயக்குமார் சொல்றாரு, தூக்கத்துல கூட நாங்க இனி பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்ல வர்றாரு. தூக்கத்துல கூட நாங்க அந்த நினைப்பே எங்களுக்கு வராது, நாங்க பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்ல வர்றாரு. இப்ப அதிமுக வந்து குழு அமைச்சர்கள் சொல்றாங்க, நாடாளுமன்றத்தில் எதிர்கொள்ள அமைச்சர்கள் சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன? நேற்று ஓபிஎஸ் பேசும்போது சொல்றாரு, எடப்பாடியை தவிர்த்து அனைவரும் ஒன்னா இருந்தா ஒரு வலிமையான யாரும் எதிர்த்து ஆளுங்கன்னு சொல்றாரு. இந்த சூழல்ல உங்க நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியிலே நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு சிறப்பாக வெற்றி பெறுவோம்.
யார் ஆதரிக்க போறீங்க?
கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சொல்லுவோம் உங்களுக்கு.
அதிமுக நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு நாள் பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க. இப்ப வந்து பாஜக பெட்டியை வந்து நாங்க கலட்டி விட்டுட்டோம். இனிமே வந்து அவங்களோட ஒருபோதும் நாங்க கூட்டணி கிடையாது. அண்ணாமலை போல வந்து அண்ணன் அண்ணன்ங்கிற வந்து கூட கூட போடுறவங்க நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அம்மா கடுமையான உடல்நல குறைவான நேரத்திலையும் பாடுபட்டு 30 வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து தொடர்ந்து தலைவர் காலத்துக்கு அப்புறம் வராத ஒரு சூழ்நிலையை மாற்றி 2016 தேர்தலில் கடுமையான உடல்நல குறைவு இருந்த நேரத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியை பொறுத்துட்டு போனாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு பழனிசாமி எப்படி முதல்வர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். 4.5 ஆண்டு ஒரு முறைகேடு ஊழலுக்கு பெயர் போட ஆட்சியை நடத்தினாலதான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் என்ன மாதிரி வழக்கெல்லாம் இன்றைக்கு வருது. ஏதோ கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க. என்ன கவர்னர் அனுமதி கொடுக்காத சில காரணங்களால் அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், மக்கள் வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்கிற கோபத்துலதான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக திருந்திருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. பழனிசாமிக்கெல்லாம் தாத்தா நாங்கன்னு இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வர்ற வழியில ஆசிரியர்கள், நிறைய பெண் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பார்த்தோம் நாங்க புதுக்கோட்டையில. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம இந்த அரசாங்கம் தைரியமாக இருக்காங்கிறது காரணம் அதுக்கு பழனிசாமி செய்த தவறான அரசாங்கம் தான்.
இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. நீங்க வேணா கோர்ட்ல வாங்கிட்டாங்களே அப்படின்னு கோர்ட்டுக்கு வேண்டியது சாட்சிகள் தான். ஆனா மனசாட்சியை உள்ளவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பழனிசாமி தலைவரும் அம்மாவும் கட்டிக்காத்த இயக்கத்துல வலுக்கட்டாயமாக தன்னை தலைவராக்கி கொண்டிருக்கிறார். இவர்கள் இரட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்தில், பணபலம் இருக்கின்ற தைரியத்தில் இவங்க பேசி வர்றாங்க. இதற்கான தண்டனையை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி விடுவாங்க. இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கும் ஆண்ட பழனிசாமி கட்சிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கூட்டங்களுக்கு செல்றப்பையும் பல்வேறு நிகழ்ச்சி செல்றப்பையும் உணர முடிகிறது. வருங்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்க, இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
இல்ல, நேற்று ஓபிஎஸ் பேசியிருக்காருல, எடப்பாடியை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமா அதிமுக இணையும் போது வலிமையான கட்சியா இருக்கு, எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க? உங்களும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உண்மையான தொண்டர்கள் ஒன்றிணைங்கிறாரு. இதுக்கு பிரிந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைறது கடந்த காலங்கள்ல வரலாறு உலகம் முழுவதும் நடக்கிறது தான். ஆனா இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைய முடியாமல் செய்வது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுயநலமும் பதவி வெறியும் பிடித்த ஒரு சில நபர்களின் தான் அதுக்கு காரணம். அதை முறியடித்து நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க வரவேற்கிறீங்களா சார்?
இந்தியா கூட்டணி சார், இந்தியா கூட்டணியோட நிலைமை எப்படி சார் போகலாம்? அடுத்த இதுல இப்போ வந்து நிதிஷ்குமார் அங்கேருந்து வெளில வந்திருக்காரு. மம்தா பானர்ஜி தனியா போட்டி போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம எப்படி சார் பார்க்கலாம் இந்தியா கூட்டணி?
பஞ்சாப்லயே அவரு அங்க இவரு ஆம் ஆத்மி கட்சி தனியா போட்டு அந்த கூட்டணி முரண்பாடுகள் மொத்த உருவமா இருந்துச்சு. காங்கிரசுக்கு எதிரானவர்கள்லாம் காங்கிரஸோட சேர்ந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். தேர்தலுக்கு முன்னாடியே அந்த கூட்டணி உடைந்து விடுன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சவங்க தெரியும். கடைசியா அண்ணன் ஸ்டாலின் ஒண்டிதான் அதுல இருப்பார்னு நினைக்கிறேன்.
சார், இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப பாஜக 3 அஜெண்டா முடிஞ்சிருச்சு. கடைசி நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் 3 அஜெண்டா முடிஞ்சிருச்சு. நாலாவது தமிழகத்துல அதிமுக உடைக்கிற வேலையை ஈடுபட போறாங்க. அடுத்ததாக பாஜக தமிழகத்துல அதிமுக உடைச்சிரும்னு சொல்றாங்க. ரெட்டலட்சம் அந்த எலெக்ஷனுக்கே இருக்காதுன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பழனிசாமி தப்பான பாதையில போறாருன்னு 21 எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரை சந்தித்து வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்கணும்னு ஆட்சியை கவுக்கணும்னு இல்லை. பழனிசாமி நாங்கெல்லாம் வாக்களித்து திமுக நம்பிக்கை இல்ல தீர்மானம் பிப்ரவரி 15 கொண்டு வந்தப்ப பழனிசாமிக்கு நாங்கள் நம்பிக்கை அளித்து அவருக்கு வாக்களித்து முதல்வராக்கணும். அவர் வந்து அம்மாவின் பாதையை விட்டு விலகி செல்கிறார், அதனால அவருக்கு எங்க ஆதரவு கிடையாது, வேற முதல்வரை நியமிக்க நீங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்டணும்னு சொல்லிதான் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அப்பொழுது அவர்களை பாதுகாத்தவர்கள் பழனிசாமி ஆட்சி 4 வந்து தொடரணும்னு காரணமாக இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எல்லோருக்கும் துரோகம் செய்தாரோ சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா பாதுகாத்தவர்களையும் கடிச்சிருக்காரு. அதற்கான பலன் அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். யார் அவங்களுக்கு ரெட்டலை பெறுவதற்கு துணை இருந்தார்களோ அவர்களே அவர் பயத்துக் கொண்டிருக்கிறார். அதனால என்ன வேணாலும் நடக்கும். இன்னொன்னு சொல்றேன், ரெட்டைலை இருந்தாலும் அவங்களால 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல. அந்த 9 சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி சட்டமன்ற பொது தேர்தலில் இவ்வளவு பெரிய கூட்டணி பலம், பண பலம், ஆட்சி அதிகாரம் இருந்தோம் அவர்களால் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியல. அதுக்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாத்துலயுமே அவங்க பின்னடைவை சந்திக்கிறாங்க. இன்றைக்கு பழனிசாமி கையில் அகப்பட்டு கொண்டு இருக்கிற ரெட்டையில சின்னம் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து யாரும் போய் ரெட்டையிலையை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்னை பொறுத்தவரை தானாகவே ரெட்டையிலேயே புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமே, துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய புரட்சி தலைவர் உருவாக்கிய சின்னமே துரோகிகளை பழிதீர்த்து விடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும்.
Annamalai
சார், அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் 10க்கும் மேற்பட்டோர் எங்களோட இன்னும் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா முக்கிய தலைவர்கள் சொல்றாங்க. அதை பத்தி ஒரு கருத்து.
எனக்கு இது மாதிரி செவிவெளி செய்திகள் எல்லாம் பதில் சொல்ல தெரியாது.
ஒன்னே ஒண்ணு சார், இல்ல பேட்டியில சொல்லியிருக்காங்க.
ஆனா அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன், கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாவும்பாங்க. துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலுக்கு துரோகம்தான் அதற்கான தண்டனையாக இருக்குங்கிறது தான் இயற்கை நீதி.
ஓகே. அதிமுக வந்து சசிகலா பையன் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. விரைவில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வர போறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, உங்கள்ட்ட தான் பேச்சுவார்த்தை வைக்க வந்தாங்க.
நான் அதாவது அரசியல்ல வந்து சில செய்திகளை அவசரப்பட்டு சொல்வது நாகரிகமா இருக்காது. அதனால எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களுக்கு
அண்ணாமலையோட நடைபயணம்
இல்ல எதையும் நான் இப்ப சொல்ல மாட்டேன். எல்லாம் முடிவுக்கு வந்த பிறகுதான் நான் எதையும் சொல்ல முடியும்.
கடந்த தேர்தல்ல
சார், அண்ணாமலையோட நடைபயணம் அவங்க கட்சிக்கு எப்படி உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவருக்கு சொல்ல போனா திருமாவளவனே சொல்றாரு, ஒரு மீட்டிங்ல வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாரு. நிலைப்பாடு
இந்த சகோதரர் திருமாவளவன் சொல்றாரு, எதிரணியில இருந்தாலும் அவர் சொல்றாரு அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான கொள்கை உள்ளவர். இதை சொல்ல வேண்டியவர்கள் இதை வந்து ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தானே தவிர நீங்க வந்து அதை பத்தி கருத்து சொல்றதுதான் சரியா இருக்கு. அதை விட்டுட்டு என்னட்டு நீங்க கருத்து கேக்குறீங்க?
இல்ல
டாக்டர் போய் பேஷண்ட் கிட்ட மருந்து கேட்கிற மாதிரி
எதிர்காலத்துல கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அடிப்படையில நான் கேட்கிறேன்.
நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும் இதுக்கு பதிலா. இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகின்ற கட்சியாக அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும்.
அதிசயம் என்ன அதிர்ச்சி நடக்கும்?
அதிசயம் நடக்குன்னு நான் சொல்ல, ராஜசேகர் சொன்னாரு.
கடந்த காலத்துல பாஜகவோட
ஆனா நடிகர் விஜய் வந்து பிப்ரவரி மாசம் கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் வருவாங்க. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறோம்.
இல்லைங்க, ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிப்பதற்கு தேர்தல் இருப்பது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஒரு கட்சியை ஆதரிக்கிறது ஏற்றுக்கொள்வது மக்கள் கையில தான் இருக்கு. அதனால அதை பத்தி நாம கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்கு.
இல்ல, அவங்க இதுல இருந்து ஸ்ட்ராங்கா வந்து பேஸ்மெண்ட்ல இருந்து வளர்ந்து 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 வந்திருக்காங்க விஜய். எப்படி விஜயகாந்த் வந்து நம்ம வந்து எப்படி வந்து வளர்ந்தாரோ அதே மாதிரி அடிப்படையா வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. அவரோட செல்வாக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆசியா வந்து சீனியர் பொலிட்டீஷியனா
இல்லைங்க, சீனியர் பொலிட்டீஷியனா இருக்கலாம் எனக்கு, ஆனா இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல வேண்டியது நீங்க தானே தவிர நாங்க கிடையாது. You are entitled to say opinion about any political personality or any political party.
Sir.
ஆனா இவ்வளவு நாள் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்துச்சு. தற்சமயம் சிறுபான்மை ஓட்டுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெளில வந்திருக்காரு. இது வந்து கை கொடுக்குமா? சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா அவருக்கு?
பழனிசாமி வந்து ஏற்கனவே சொன்னல, துரோகம் செய்து ஏமாத்தியே இவ்வளவு நாள் ஓட்டிட்டாரு. ஏற்கனவே வன்னிய பெருங்குடி மக்களை உள்ஒதுக்கீடு தரேன்னு சொல்லி ஏமாத்தினாரு, அவங்களும் விழிச்சுட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இழிச்சவாயர்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் அவர்களும் அவருக்கு பழனிசாமிக்கு தலையில குல்லா போட்டு விட்டுருவாங்க. அதுதான் நடக்க போகுது.
அண்ணாமலை தொடர்ந்து வந்து டிஎம்கே 5 1 5 2 5 2 போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து 2G வழக்குல முக்கியமான ஆடியோல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கிறோம்? திமுகவுக்கு எந்த அளவுக்கு எலெக்ஷன்ல பாதிப்பு ஏற்படுத்தும் வாய்ப்பு?
தேர்தல் ரிசல்ட் தான் அதெல்லாம் சொல்லும். நீங்க எல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன கேட்டா நான் என்ன சார் பதில் சொல்ல முடியும்?
ஒரே ஒரு கேள்வி சார், நீங்க அரசியல் திரும்ப வரும்போது ஒரு பொதுவான கருத்து இருந்துச்சு, ஒரு தினகரன் வந்து 100 கலைஞருக்கு சமம், அந்த அளவு ஒரு அறிவுபூர்வமான. அப்படிப்பட்ட சூழல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடாமல் இருந்திருந்தால் காட்சி மாறி, ஆட்சி மாறி இருக்கு, காட்சி மாறி, களமும் மாறி இருக்குமா? அது தவறான முடிவுன்னு பாக்குறீங்களா அந்த சமயத்துல?
தவறா சொல்லாங்க. கலைஞருங்கிறது ஒரு சீனியர் லீடரு, அவரோட எல்லாம் கம்பேர் பண்ண வேணாம்.
இல்ல, பொதுவான கருத்து சொல்றேன் உங்களுக்கு.
நாங்கள் போட்டியிட்ட இருந்தாலதான் 2019 தேர்தலில் எங்களுக்கு பிரதம வேட்பாளர் இல்லை என்றாலும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில நாங்க துணிவோடு போட்டியிட்டதுனாலதான் அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இல்லைனாலும் சட்டமன்ற தேர்தலில் நான் உட்பட யாரும் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் இந்த இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்றம் இன்றைக்கும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்போடு இன்னைக்கு பாத்தீங்க இங்க புதுக்கோட்டையில இவ்வளவு தொண்டர் பலத்தோட நிற்கிறதுனா காரணம் ஒவ்வொரு தேர்தலையும் நாங்க போட்டியிடுறோம்.
ttv Dhinakaran, OPS, Sasikala 3 பேரும் சந்திப்பு எப்ப சார் நடக்கும்? ரொம்ப காலமா சந்திப்பு நடக்கும் நடக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மூணு பேரும் சந்திப்பு எப்ப சார் நடக்கும்?
பன்னீர்செல்வம் தான் நானும் அவர் தான் சந்திச்சு ஏற்கனவே
இல்ல, நீ சசிகலா மேடத்தோட சேர்த்து நான் சொல்றேன்.
சேர்த்தா நீங்க எல்லாம் எதுக்குமே நீங்க டைம் கொடுக்கணும். எல்லாம் அந்த நேரம் வர்றப்ப எல்லாமே நடக்கும்.
பிஃபோர் எலெக்ஷன் நடக்குமா? அது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, நான் ஆரூடெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இல்ல கூட்டணி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் முன்னாடி இருக்கா?
இல்ல, நான் வந்து ஆரூடெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் நடக்கிறப்ப நீங்களே தெரிஞ்சுக்கணும்.
மீண்டும் பிரதமர் மோடி தான் ஆட்சி அமைப்பாருன்னு சொல்றாங்க. கட்சிகள் போறாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு பலவீனம்.
திமுக எடப்பாடி தான்
அதான் சொல்றேன், நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்னென்ன சொல்லி எப்படி பாக்குறீங்கன்னா, இதை வந்து மக்கள் தான் எதையுமே முடிவு செய்வார்கள்.
சார்,
கடந்த 2 3 நாளா வந்து சங்கிங்கிற வார்த்தை வந்து பெரிய அளவுல சர்ச்சையாயிட்டு இருக்கு.
கவர்னரோட செயல்பாடுகள்,
அப்ப என்னன்னா இப்ப என்னன்னா வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் சொல்லிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சங்கினா யார சொல்றாங்க? RSS Sangh பரிவாரம்னு சொல்றாங்க. ஆமா, அவங்க RSS சேர்ந்தவங்க, அதனால அதை பெருமையாக தான் சொல்றாங்க.
நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க
சங்கின்ற வார்த்தை வந்து
ஏன்னா பெரும்பான்மையான மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி நடத்துறாங்க. இந்தியாவில அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி செய்யறாங்க. அதனால அவங்க அந்த எண்ணத்துல சொல்லியிருக்காங்க.
40 தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கனவா இருக்கும், பகல் கனவு.
ஆளுநரோட செயல்பாடுகள் தொடர்ந்து விமர்சனத்துக்குள்ளாது. காந்தியடிகளை பத்தி பேசினாரு, பல்வேறு சர்ச்சைகளை தொடர்ந்து போயிட்டு இருக்கு ஆளுநர். அதை நம்ம எப்படி சார் பார்க்கறோம்? ஆளுநர்
அவருடைய செயல்பாடு, ஆளுநர் அவருடைய செயல்பாடு அது பதவிக்கே ஒரு இழுக்காக இருக்குது. ஆளுநர் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆளுநர் ஆளுநராக நடந்துக்கணும். அதுதான் எல்லாருடைய விருப்பம்.
இல்ல தொடர்ந்து வந்து ஆளுநர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாலும் சரி, ஆர் என் ரவியா இருந்தாலும் சரி, இதுல வந்து கேரளால ஆளுநராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து அரசியல்வாதி மாதிரியே செயல்படுறாங்கன்னு திமுக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவங்க தவறு இல்ல.
ஆளுநர் முன்னாடி எல்லாம் வந்து அரசியல் பேச மாட்டாங்க
இவர் இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து IPS officer, அவங்க எல்லாம் அரசியல்வாதியா இருந்து வந்தவங்க தானே. அதனால அந்த நாமத்துல செயல்படலாம். அதனால சரி,
சார், வேலுமணி கொஞ்ச நாள் சும்மா இல்லாம இருக்காரு. வேலுமணி கிட்ட பாஜக பேச்சுவார்த்தை நடத்திட்டுன்னு சொல்றாங்க முன்னாள் அமைச்சர் வேலுமணி. அது எதுவும்
நான் வேலுமணி எல்லாம் 7 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சது. அதுக்கப்புறம் அவங்க வேற எதுவும் சந்திக்க கூட இல்லை. அதனால எனக்கு தெரியல. அவங்க
அதிமுக உடைக்கிற பணியா அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க சொல்றாங்க. அவர் கொஞ்ச நாள் அமைதியாகவும் இருக்காரு.
இந்த மாதிரி நிறைய செய்திகள் வருது. நானும் அதெல்லாம் அவங்க நீங்க சொல்றப்ப கேட்டுக்கிறேன்.
சார். தொடர்ந்து நாங்க வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கோம். அந்த ஸ்லீப்பர் செல்லாம் எப்ப சார் வெளில வருவாங்க?
ஸ்லீப்பர் செல்லாம் வர வேண்டிய நேரத்துல அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப காலமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் எதிர்பார்க்க யார் யார் ஸ்லீப்பர் செல்லா இருக்காங்கன்னு எதிர்பார்க்க.
நீங்க சொல்றீங்க ஸ்லீப்பர் செல்லுங்கிறவங்க நீங்க சொல்ற மாதிரி எம்எல்ஏக்கள் மாத்திரம் இல்ல, இப்ப பல செய்திகள்லாம் வருது இல்ல, அதுல ஸ்லீப்பர் செல்கள் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப நீங்களே சொல்றீங்களா, அந்த
அதை விட ஒரு கொஸ்டின், அதாவது அதிமுக அம்மா இருக்கும்போதே நீங்க அதிமுக அங்கம் வச்சிங்க. இப்ப வெளியில இருந்து நீங்க பார்க்கும்போது அந்த கட்சியோட அழிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்க வேதனையா இருக்கு? ஏதாவது நீங்க எதிர்த்து நின்று போராடுறீங்க, அந்த கட்சியை மீட்டெடுக்க.
புரட்சி தலைவரும் அம்மாவும் உருவாக்கிய அந்த இயக்கம் அவர்கள் வகுத்து தந்த பாதையை விட்டு திசை மாறி சென்று விட்டார்கள். அதனால அவர்கள் உறுதியாக தோல்வியை சந்திப்பார்கள். இப்பொழுது அந்த இயக்கத்தை கையகப்படுத்தி வைத்திருக்காங்க.
சார், அதிமுக வந்து எல்லா தேர்தல் பணிக்குழு, தேர்தல் விளம்பர குழு எல்லாமே போட்டிருக்காங்க. கூட்டணி கட்சியில யாரு இல்லாத போது வந்து கூட்டணி கட்சி இல்லாத போது குழுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
நேற்று கூட ஏதோ ஒரு பத்திரிக்கை பேனர் பார்த்தேன் நான் வர்றப்ப, அதிமுக கடை விரிச்சிருக்கு வாங்குவார் யாரும் இல்லைங்கிற மாதிரி துணியில ஒரு இது பார்த்தேன். பழனிசாமி ஏதாவதுங்க நம்பிக்கை துரோகத்துக்கு சொல்லுவாங்க, நம்ம மத இறை பக்தி உள்ளவர்கள் சொல்லுவாங்க, எந்த ஒரு தவறுக்கும் துரோகத்துக்கும் மன்னிப்பு உண்டு, ஆனா நம்பிக்கை துரோகத்துக்கு மாத்திரம் மன்னிப்பே கிடையாதுன்னு அந்த பலனை வெறுப்பு அடைஞ்சிட்டு இருக்காருங்கிறதா அதை முழுமையா அடையக்கூடிய காலம் வெகு விரைவில் இருக்கு.
தொடர்ந்து தமிழகத்துல வந்து சார் அரசியல் விமர்சனங்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியை வந்து கூட்டத்துக்கு முன்னாடி தான் வந்து ஜென்யூனா வந்து பேசிப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய நிலைமையில வந்து அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகள் வந்து மாறிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து நம்ம பரவலாக இருக்காங்க.
இல்ல அது மாதிரி சில அரசியல்வாதிகள் பேச்சு ரொம்ப தரம் தாழ்ந்துதான் இருக்கு. பட் எல்லாரும் அப்படி இல்லை. அதே மாதிரி ஒரு சில தனிநபர்களுடைய தவறு தான் எல்லாருக்குமே அது தலைகுனிவு ஏற்படுது.
சார், பாஜக கூட்டணிக்கு அழைச்சா போவீங்களா? குறிப்பா அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டே தான் இருக்காரு. அண்ணாமலை கூட்டணிக்கு அழைச்சா நீங்க அமமுக போவீங்களா சார்?
நான் வந்து யூகங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல விரும்பல.
உங்கள்ட்ட நேரடியாக தான் கேட்கிறேன்.
இல்ல அதாவது நேரடியாக தான் கேட்குறீங்க. இது கூட அழைத்தால் அப்படின்லாம் என்ன கேள்விகள்.
நீங்க திமுக போக மாட்டீங்க. அப்படி இருக்க ஒரே ட்ராக்ல வந்து அதிமுக கூட்டணி போக மாட்டீங்க.
திமுகவோட என்னைக்கு போக முடியாது. இல்லைங்க, கூட்டணி அமைந்த பிறகு பதில் சொல்றதுதான் எதா இருந்தாலும்.
ஒருவேளை அண்ணாமலை அழைப்பு கொடுத்தாரு, உங்களுக்கு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இப்ப வந்து நீங்க வந்து பிரதம மந்திரியே தீர்மானிக்கும் இடத்துல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குங்கிறீங்க. பிரதம மந்திரி தீர்மானிக்கணும்னா ஒண்ணு பிஜேபி இல்லாட்டி காங்கிரஸ். காங்கிரஸ் இப்ப இன்டாக்டா திமுகவோட இருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு? அதை எப்படி நீங்க சொல்லுங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல தாலி
இல்ல பேச்சுவார்த்தை தொகுதி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு
பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் அழகிரி சொல்லியிருக்காரு.
பேச்சுவார்த்தை நடக்கு இல்ல சார், தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் எல்லாம் இன்னும் போயிருக்கு. அது திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து மடியில கனம் அதிகமா இருக்கு, அதனால யாரை கண்டு பயப்படுவாங்கன்னு தெரியும். அதனால காங்கிரஸை விட்டு கலட்டி விடுறது கூட வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் காங்கிரஸ்
அதனால வெயிட் பண்ணுவோம். ரெண்டு தேசிய கட்சி தாங்க, ஒண்ணு பாஜக, ஒண்ணு காங்கிரஸ்.
ஓகே.
ரெண்டோ கட்சியோடையும் கூட்டணி செல்ற வாய்ப்பு இருக்கு இந்த தமிழ்நாட்டு கட்சிக்கும். இதுல கொள்கை ரீதியான கூட்டணி எதுவும் கிடையாது, தேர்தல் கூட்டணி தான். சில பேர் கூட கேட்டாங்க, என்ன இது கொள்கை ரீதியாக? ஒரே கொள்கை இருந்தா எல்லாம் ஒரே கட்சியா இல்லாம இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல, உங்களுக்கு ஒரு பக்கம் கதவு திறந்தே இருக்கு. பிஜேபி கதவு திறந்தே இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் அடுத்த முறை புதுக்கோட்டை வரப்ப உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
தொடர்ந்து அனைத்து கூட்டங்களையுமே வந்து திரு ttv dhinakaran அவர்கள் வந்து தேர்தலை போட்டி போடுங்கிற மாதிரி ஒரு ஒற்றை குரலை வந்து தீர்மானமே வந்து ஒரு வந்து போட்டாங்க. அது ttv dhinakaran எப்படி பாக்குறாரு? எலெக்ஷன்ல போட்டி போட போறாரு அந்த மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே சிவகங்கை தொகுதி நீங்க வந்து கண்டினியூஸா வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. சிவகங்கை தொகுதியில் வந்து எதிர்பார்க்குறீங்க
எல்லா தொகுதிக்கும் போற மாதிரி சிவகங்கைக்கும் போறேன். நேற்று அங்க கூட சொன்னேன், இதே மாதிரி ஊடகத்துறை நண்பர்களாம் என்ன கேட்டுட்டே இருப்பாங்க. தேர்போகி பாண்டி எப்படி நான் 2 மாசம் ஒரு ரூபாய் அங்க ஒரு நிகழ்ச்சி கூட்டுவாரு, அதனால போயிட்டு இருக்கேன். இப்ப நேற்று எங்க வர மாதிரி தான் அங்கேயும் போனேன். தேர்தலில் போட்டியிடுவதை பத்தி நான் முடிவே செய்யல. ஆனா நான் இந்த தேர்தலில் போட்டியிட வேணாங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஆனா எங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் நான் போட்டியிட வேண்டும்னு என்ன வலியுறுத்தி வர்றாங்க. அவர்களுடைய கோரிக்கையை நான் வந்து பரிசீலிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்னும் எந்த முடிவு எடுக்கல. அதான் உண்மை.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? குறிப்பா எங்க பத்திரிகை துறையை சேர்ந்தவரே கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தாக்கப்பட்டிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்த பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுறாங்க, இதெல்லாம் நடக்குது. பொதுவா இப்ப போதை கலாச்சாரம் இன்னும் பிள்ளைங்களெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுற அஞ்சுகிற அளவுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதனால சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அரசாங்கம் வருங்கால சந்ததியினை அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை. அரசாங்கம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். எல்லோரும் பயம் இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கான நடைமுறைகளை வழிமுறைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அதுதான்
தமிழக முதலமைச்சர் இப்ப வந்து தொழில் முயற்சி ஏற்படுத்துவதாக பாணி சொல்லியிருக்காரு. இது பல்வேறு விமர்சனங்கள் அதிமுக வைக்கிறாங்க, பிஜேபி வைக்கிறாங்க. ttv dhinakaran sir எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம். நம்ம அவங்க வச்சாங்கிறத நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி இது மாதிரி வெளிநாடு போயெல்லாம் போய் முதலீட்டாளர்களை ஈர்த்ததா சொன்னாங்க. அதனால என்ன ரிசல்ட் வந்ததா இது வரைக்கும் தெரியல, யாருக்கும் வேலை வாய்ப்பு வந்ததா. இந்த முறையாவது அவர்கள் பயணம் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடுகள் வர வேண்டும். அதன் மூலம் வருங்காலத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் ஒரு குடிமகனா என்னுடைய விருப்பம்.
கோயம்பேடு பேருந்து நிலையம் விவகாரம் பெரும் விவகாரமா போயிட்டு கிளாம்பாக்கத்துல வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. இப்ப வந்து அந்த லூலு மார்ட் வரப்போகுது கோயம்பேடுல அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து கருத்துக்கள் வந்து அரசு மறுத்திருக்காங்க. ஏன் அரசு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்யாம அரசு வந்து ஏன் கிளாம்பாக்கம் அதுல வந்து ஃபோர்ஸ் பண்ணியே தான் இருக்காங்க.
அதாவது கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் அமைத்தது தவறில்லை. ஏன்னா அந்த திட்டம், ஏன்னா சென்னையில உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, வெஹிக்கிள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. பட் அங்க போய் பஸ்ல ஏறி போற அளவுக்கு அதற்கான முன்னேற்பாடுகளையும் சரியான வசதிகளையும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யாம விட்டுருக்காங்க. அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செஞ்சாங்கன்னா அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து வெற்றிகரமாக செயல்படும். இன்றைக்கு மக்களும் இது பேருந்து ஓட்டுநர்களோ பேருந்து உரிமையாளர்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விரைவாக இதை வந்து அரசாங்கம் இதுல சரியான நடவடிக்கைகள் செய்து பொதுமக்களும் மற்றவர்களும் எந்தவித இடையூறுக்கு ஆளாகாமல் நினைத்த மாதிரி அவர்கள் எல்லாம் பயணங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும்.
சார், டி ஸ்கொயர் லேண்டை வந்து டெவலப் பண்றதுக்காக தான் அந்த பேருந்து நிலையத்தை அங்க கொண்டு வந்ததா சொல்றாங்க. அது எப்படி?
ஆயிரம் சொல்லுவாங்க, பட் ஒரு எதிர்கட்சிங்கிறதா நம்ம குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன பத்தி தெரியும், சென்னையில நானும் 35 வருஷமா இருக்கேன். இதே மாதிரி ஒரு பேருந்து நிலையம் வந்திருப்பது தேவையானதுதான். எப்படி இப்ப 4 லேன் ஆகிறோம், 6 லேன்லாம் வருது, அது தேவையா அது மாதிரி. ஆனா என்ன பண்ணணும், பஸ் ஸ்டாண்ட் அங்க திறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பயணிகள்லாம் கஷ்டம் இல்லாம அங்க போறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு தொடர்ந்து இருந்தாங்கன்னா அந்த பேருந்து நிலையத்தை இவ்வளவு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கு.
இடியோட ரைடு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி இதுவாகிட்டு இருக்கு. அந்த முக்கியமா வந்து செந்தில் பாலாஜி உங்க கூட இருந்த முக்கியமான பொறுப்புல இருந்த செந்தில் பாலாஜி இன்னும் வந்து அவருக்கு பெயில் கிடைக்காம இருக்கு. அது எப்படி சார்?
செந்தில் பாலாஜி எனது பழைய நண்பர். தனிப்பட்ட முறையில அவர் உடல்நல குறைவுல இருக்காருன்னு தெரியும். மற்றவங்க மாதிரி நம்மளை விட்டு போயிட்டாருன்னா அதை பார்த்து சிரிக்கிற நபர் இல்லைன்னா. ஆனா இடியோட சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையானது உங்களுக்கு தெரியும். அதனால அவர் அதெல்லாம் போராடிதான் நீதிமன்றங்கள் மூலம் தான் வெளியில வரணும். அவருக்கு நல்ல உடல் நலமும் ஆரோக்கியமும் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு பழைய நண்பரா என்னுடைய விருப்பம்.